தாயுமானவர் ஜோதிடம். இன்றைய ராசி பலன் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. மேச ராசி ஜெயம், ரிஷபராசி கவலை, மிதுன ராசி பக்தி, கடக ராசி பரிசு, சிம்ம ராசி நன்மை, கன்னி ராசி வெற்றி, துலாம் ராசி உதவி, விருச்சிக ராசி சிக்கல், தனுசு ராசி நோய், மகர ராசி லாபம், கும்ப ராசி திறமை, மீன ராசி சாதனை. இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். இது போன்ற பதிவுகளை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணவும். மேலும் மாதா மாதம் நடைபெறும் நமது ஜோதிட வகுப்பில் கலந்து ஜோதிடர்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.